நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் தமிழ் மொழிக்காக உயிர்நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் இளைஞரணி மற்றும் திருப்பத்தூர் ஒன்றிய திமுக சார்பில் இக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திருச்சி சிவா எம்பி சிறப்புரையாற்றினார். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திருச்சி சிவா பேசியதாவது: உலகிலேயே சிறந்த மொழியாகவும் தொன்மையான மொழியாகவும் திகழ்வது தமிழ் மொழிதான். அதற்காக உயிர்நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதில் பெருமை கொள்வதாகவும் பேசினார். கூட்டத்தில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தற்போதைய மானாமதுரை நகர்மன்ற தலைவர் மாரியப்பன் கென்னடி மற்றும் முன்னாள் அமைச்சர் தென்னவன், மாவட்ட ஒன்றிய நகர திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.